மீண்டும் இருப்பிடங்களுக்கு விரையும் பாலஸ்தீனியர்கள் பாராட்டும் கமாஸ். நீடிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் அமைதிக்கு மத்தியிலும் இஸ்ரேல் தாக்குதல். அமெரிக்காவை பழிவாங்கும் கொலம்பியா வெடிக்கப் போகும் அடுத்த கட்ட மோதல். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை நாடு கடத்தும் ட்ரம்ப் கேள்வி கேட்கும் பிரேசில். Nigeria வில் வெடித்து சிதறிய பெட்ரோல் லாரி, பலர் உயிரிழப்பு. கொரோனா வைரஸ் விலங்குகளிடமிருந்து பரவியதை விட சீன ஆய்வகத்திலிருந்து பரவியிருக்க அதிக வாய்ப்புள்ளது, ஜான் டார்க்லி பகீர். இரண்டு தசம் ஒன்பது கோடி ஜூரிக் மீட்டர் கான்கிரீட்டால் கட்டப்பட்ட பிரமாண்ட அணை. டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டலை மீறி தங்களது இருப்பிடங்களுக்கு பாலஸ்தீனிய மக்கள் விரைந்து சென்று வருகின்றார்கள். வடக்கு காசாவிற்கு இடம்பெயர்ந்து பாலஸ்தீனியர்கள் திரும்புவதை கமாஸ் பாராட்டுவதாக தெரிவித்துள்ளது. அல் ஜசீரா அரபி செய்தி நிறுவனத்தின் தகவலின்படி இடம்பெயர்ந்த மக்கள் திரும்புவதை பாலஸ்தீனியர்களுக்கு வெற்றி என்றும் இஸ்ரேலியர்களுக்கு தோல்வி என்றும் விவரிக்கும் ஒரு அறிக்கையை கமாஸ் வெளியிட்டதாக கூறியுள்ளது. பாலஸ்தீனியர்கள் தாங்கள் இடம்பெயர்ந்த பகுதிகளுக்கு திரும்பும் காட்சிகள் அவர்களின் நிலத்துடனான தொடர்பை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் மக்களை இடம்பெயர்த்து அவர்களின் உறுதியான விருப்பத்தை உடைக்கும் ஆக்கிரமிப்பு இலக்குகளை அடைவதில் ஆக்கிரமிப்பின் தோல்வியை மீண்டும் நிரூபிக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தனது துருப்புக்களை திரும்பப் பெறுவதற்கான விதிக்கப்பட்டிருந்த முந்தைய காலக்கெடுவை தவறவிட்டதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இஸ்ரேல் மீதான கமாஸ் தாக்குதலுக்கு பிறகு பிடிபட்டு லெபனான் கைதிகளை திருப்பி அனுப்புவது தொடர்பாக இஸ்ரேல் மற்றும் லெபனானுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இதேவேளை தற்போது அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிக்கையில் போர் நிறுத்தம் குறித்து வெளிப்படையாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இதற்கு இடையில் இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் நுழைய முயன்றபோது இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றி இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதாகவும் லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாடு கடத்தப்பட்டு கொலம்பிய மக்களை ஏற்றி சென்று அமெரிக்க ராணுவ விமானங்கள் இரண்டை கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ தனது நாட்டில் தரையிறங்குவதை தடுத்துள்ளார். இதனால் அங்கு பெரும் மோதல் வெடித்துள்ளது. கொலம்பிய ஜனாதிபதியின் இந்த நடவடிக்கை அவசரகால வரிகள் மற்றும் பிற பழிவாங்கும் நடவடிக்கைகளை அமுல்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை தூண்டியதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து கடும் கோபத்திற்கு உள்ளான donald trump தமது சமூக ஊடக பக்கத்தில் கடும் விமர்சனங்கள் முன்வைத்துள்ளார். அதில் கொலம்பிய மக்களை சட்டவிரோத குற்றவாளிகள் என்றும் அந்த நாட்டின் ஜனாதிபதியை மக்களிடையே செல்வாக்கு இல்லாத நபர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது மட்டுமின்றி அமெரிக்க தேசிய பாதுகாப்பையும் பொது பாதுகாப்பையும் ஜனாதிபதி பெட்ரோ ஆபத்தில் ஆழ்த்தியதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தமது நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் மிரட்டல் விடுத்துள்ளார். இதனையடுத்து அமெரிக்காவிற்கு கொலம்பியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை ஐம்பது சதவீதமாக இரட்டிப்பாக்குதல், கொலம்பிய அரசாங்க அதிகாரிகள் மீதான தடை மற்றும் விசாரத்து அந்த நாட்டின் நட்பு நாடுகள் மற்றும் ஆதரவாளர்கள் மீதும் நடவடிக்கை, அத்துடன் அமெரிக்காவிற்குள் நுழையும் அனைத்து கொலம்பிய நாட்டினருக்கும் சரத்துகளுக்கும் மேம்பட்ட சோதனைகள் என கடுமையான பதிலடி நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொலம்பியாவிற்கு எதிராக இவ்வளவு எதிர் நடவடிக்கைகள் அனைத்தும் துவக்கம் மட்டுமே என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக டொனால்டு ட்ரம்பின் மிரட்டலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்காவில் இருந்து வரும் பொருட்களுக்கான இறக்குமதி வரிகளை அதிகரிக்க பெட்ரோ உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்கா கொலம்பியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாகும். கச்சா பெட்ரோலியம், காபி மற்றும் பூக்கள் உள்ளிட்ட ஏற்றுமதிகளை முன்னெடுக்கின்றது. இதனிடையே அமெரிக்க அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் மெக்சிகோவும் இதேபோன்று அமெரிக்க விமானத்தை தரையிறக்க மறுத்ததாக கூறப்படுகின்றது. மொத்தத்தில் அமெரிக்காவிற்கு எதிராக திரும்பியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபராக donald trump இரண்டாவது முறையாக பதவியேற்று ஒரு வார காலம் முழுமை பெறும் முன் ஏராளமான அதிரடி நடவடிக்கைகளை அவர் எடுத்துள்ளார். இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் தற்போது சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை நாடு கடத்தும் அதிபர் ட்ரம்பின் நடவடிக்கை உலக அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்டு பிரேசில் நாட்டவர்கள் கைவிலங்கிடப்பட்டு இருந்தனர் என பிரேசில் வெளியுறவுத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி தங்கி வந்த பிரேசில் நாட்டைச் சேர்ந்த எண்பத்தி எட்டு பேர் விமானத்தில் கைவிலங்கு இடப்பட்ட நிலையில் அழைத்து வரப்பட்டனர். மேலும் விமானத்தில் குளிரூட்டி இயங்கவில்லை என்றும் குடிப்பதற்கு தண்ணீர் கூட வழங்கப்படவில்லை என்றும் நாடு கடத்தப்பட்டவர்களில் சிலர் குற்றம் சாட்டினர். மேலும் சிலர் விமானத்தினுள் அதிக வெப்பம் காரணமாக சிலர் மயங்கினர் என்றும் பயணிகள் கழிவறையை பயன்படுத்தவும் அனுமதிக்கப்படவில்லை என்றும் நாடு கடத்தப்பட்டவர்களில் சிலர் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இதற்கு அமெரிக்காவிடம் விளக்கம் கேட்கப்படும் என பிரேசில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்க நாடான Nigeria வில் உள்ள இனுகு மாகாணத்தில் பெட்ரோல் டேங்கர் லாரி வெடித்து சிதறியதில் பதினெட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில் குறித்த லாரி இனுகு ஒனிஸ்டா தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து டேங்கர் லாரி முன்னே சென்ற வாகனங்களுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்தில் டேங்கர் லாரியில் இருந்து பெட்ரோல் தீப்பற்றி வெடித்து சிதறியது. இந்த கோர விபத்தில் பதினெட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து அங்கு விரைந்து சென்று தீயணைப்பு படையினர் பற்றி எரிந்த தீயை போராடி அணைத்தனர். இதில் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கொரோனா வைரஸ் விலங்குகளிடமிருந்து பரவியதை விட சீன ஆய்வகத்திலிருந்து பரவியிருக்க அதிக வாய்ப்பு உள்ளதாக ஜான் ராட்கிளிப் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அந்த நாட்டு உளவுத்துறை அமைப்பான சிஐஏவின் தலைவராக ஜான் ராட்கிளிப் பதவியேற்றார். இந்த நிலையில் இவர் பதவியேற்ற உடனேயே கொரோனா வைரஸ் பரவல் குறித்து அறிக்கையை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையின்படி இந்த அறிக்கை புதிதாக மேற்கொள்ளப்பட்டு ஆய்வின் அடிப்படையில் வெளியானது அல்ல என்றும் ட்ரம்பின் முந்தைய நிர்வாகத்தின் போது தயார் செய்யப்பட்ட அறிக்கை தற்போது வெளியிடப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவில் சுமார் நாற்பதாயிரம் தொழிலாளர்களால் மெகா திட்ட பணிகள் மூலம் த்ரீ கோர்ஜஸ் டேம் கட்டப்பட்டது. இந்த வேலை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. உலகில் மிகப்பெரிய இந்த அணையை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முப்பத்தி ஒரு மில்லியன் டாலர்கள் செலவில் சீனா கட்டியது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் அமெரிக்க ஆராய்ச்சி நிறுவனமான நாசா த்ரீ கோர்ஜஸ் டேமின் மிகப்பெரிய நீரின் அழுத்தத்தால் உலகம் முன்பை விட சற்று தாழ்ந்துவிட்டது என்று கூறியுள்ளது. அது மட்டுமின்றி அணையில் ஏற்பட்ட மிகப்பெரிய நீர் அழுத்தம் பூமியின் இயக்கத்தின் வேகத்தை மாற்றியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதனால் நாளின் நீளமும் அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணை சீனாவின் பொருளாதார வளர்ச்சியின் அளவுகோல்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. சர்வதேச அரசியலிலும் உலக பொருளாதாரத்திலும் செல்வாக்கை செலுத்தவும் வழிநடத்தவும் சீனா செயல்படுத்திய பல பெரிய திட்டங்களில் இந்த அணையின் கட்டுமானமும் ஒன்றாகும். த்ரீ கோர்ஜஸ் டேம் பூமியின் நீரோட்டம் மற்றும் வடிவத்தையே மாற்றிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சீனாவில் பயங்கர வெள்ளம் ஏற்பட்டது. வெள்ளத்தின் விளைவுகள் மோசமாக இருந்தது. இந்த வெள்ளத்தில் சிக்கி சுமார் மூன்று மில்லியன் மக்கள் இறந்துள்ளனர். இதனையடுத்து வெள்ளத்தில் இருந்து நாட்டையும் மக்களையும் காப்பாற்றும் வகையில் சீன அரசு இந்த விலை உயர்ந்த திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்தது. இந்த அணையில் அதிகளவு தண்ணீர் தேக்கி வைத்திருப்பதால் பூமி மெதுவாக சுழல ஆரம்பித்துள்ளது. பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஆறு மைக்ரோ வினாடிகள் வேகம் குறைந்ததால் உலகளவில் நாளின் நீளம் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஆறு மைக்ரோ வினாடிகள் அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக சீனா இயற்கை பேரழிவு வெள்ளத்தை சமாளிக்க முடியும். இந்த அணையின் மூலம் அதிகளவு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. வறட்சியை சமாளிக்க அவசியம் ஏற்படும் போது சீனா இந்த அணையின் மூன்று நீர்த்தேக்கங்களை திறந்துவிடுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.